போன வீடியோவில் நான் ஹெச்டிஎம்எல்னா என்ன, H T M L use பண்ணி உங்களுக்கான ஃபர்ஸ்ட் வெப்சைட் நீங்கள் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லி கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் C S S எப்படி யூஸ் பண்ணுறது, சிஎஸ்எஸ்ல என்னென்னலாம் இருக்குது, நீங்கள் எப்படி C S S learn பண்ணிக்கலாம், C S S உங்கள் வெப்சைட்டில் எப்படிலாம் யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக சொல்லித்தரேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்களும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூட ஒரு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்புறம் நம்ம இது போல போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எப்பவுமே நம்ம பார்க்குற மாதிரி தான் C S S அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாமா? C S S full form அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சிஎஸ்எஸ்னா ஒன்றுமே இல்லை, கேஸ்கேடிங் ஸ்டைல் ஷீட் அப்படின்றது தான். இதை எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம வெப்சைட்டை வந்து ஸ்டைல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த இதுவோடைய பர்பஸ். ஸோ இதை எப்படி H T M L கூட நம்ம இன்டகிரேட் பண்ணி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ நம்ம அதே மாதிரி C S S introduction open பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சில வெப்சைட்ல போய் படித்து தெரிஞ்சுங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். H T M L அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். நிறைய வெப்சைட்ஸ் நீங்கள் நிறைய படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் கற்றுக்க முடியும். டுட்டோரியல்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு தான் கவர் பண்ண முடியும். வெப்சைட் டிசைனிங் பொறுத்தளவுக்கு எக்கச்சக்கமாக மான் போயிட்டே இருக்கும். நமக்கு எப்பப்போ எது எது வேணுமோ அப்பப்போ நம்ம நெட்டில் அதை சர்ச் பண்ணி அதை பற்றி ரெஃபர் பண்ணி நம்மளே கிரியேட் பண்ணிக்கணும். ஸோ சிஎஸ்எஸ் இன்ட்ரோடக்ஷன்லாம் நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ சிஎஸ்எஸ் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு இது எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ H T M L எலமெண்ட்ல நம்ம ஹச் ஒன் டேக் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு ஸ்டைல் ஸ்டைல் எப்படி வேணும்னா ஹச் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கலரு, அதுக்கப்புறம் ஃபாண்டு என்ன வேணும் அப்படின்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கலாம். ஸோ இதுதான் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து செலக்டர் ஹச் ஒன் அப்படின்னு தான் செலக்டரு. இதுதான் வந்து டிக்ளரேஷன், என்னென்ன வேணும் அப்படின்னு டிக்ளேர் பண்ணுறது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு நமக்கு வந்து பி டேக்குக்கு ஒரு கலர் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நான் சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்கும். இப்போ வந்து பைஜூஸு, double three school, Geeks for Geeks, development நிறையா இருக்குது. நிறைய டுட்டோரியல்ஸுமே இருக்கும். நீங்கள் எது வேணுமோ உங்களுக்கு பார்த்த மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இதில் நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு சின்ன விஷயம் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு ஃபர்ஸ்ட் அவுட்புட் பார்த்துடலாம். கோ லைவ் கொடுத்துக்கிறேன். இந்த லைவ் பற்றிலாம் தெரியல அப்படின்னா பார்ட் ஒன்னுக்கான வீடியோ நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுங்க. அந்த கோ லைவ் சர்வ் சர்வர் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு தெரியும். ஸோ சிம்பிளாக வந்து நம்ம take it easy ஸ்டடின்னு ஒரு பேட்ச் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் எப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம், இதுக்கு என்ன ஸ்டைல் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ நார்மலாக நம்ம வந்து இதில் வந்து சிஎஸ்எஸ் வந்து சிஎஸ்எஸ் இந்த சிஎஸ்எஸ் வந்து நம்ம இதில் வந்து கமெண்ட் பண்ணிடுவோம். கமெண்ட் விஷுவல் ஸ்டுடியோ கோடில் எப்படி கமெண்ட் லைன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்ட்ரோல் ஸ்லாஷ் சிம்பிள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது கமெண்ட் லைன் ஆகிடும். ஸோ இப்போ இதை நான் சேவ் பண்ணிட்டு ஒன்றுமே பண்ணல, ஜஸ்ட் நான் அந்த ப்ரௌசர் மட்டும் ஓப்பன் பண்ணுறேன். Take it easy study news, take it easy study நியூன்னு வருதா? ஸோ நார்மலாக இப்படி தான் வரும். நம்ம ஸ்டைல் அப்ளை பண்ணலை அப்படின்னா நார்மலாக இப்படி தான் வரும். ஸோ இதை வந்து நான் இப்போதைக்கு அன் அன்கமெண்ட் பண்ணிட்டு இப்போ போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பர்ஃபெக்டாக சென்டர்ல வருது, பட்டனுக்கு ஒரு கலர் வருது இந்த இடத்துல நியூ அப்படின்றது. ஸோ அதை என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சிஎஸ்எஸ்ல ஒரு த்ரீ டைப்ஸ் ஆஃப் சிஎஸ்எஸ் இருக்கு. Inline C S S, external C S S, internal C S S அப்படின்னு சொல்லிட்டு ஒரு three line three types of C S S இருக்கு. இதை பற்றிய டீட்டெயில்ஸ் வீடியோ உங்களுக்கு வேணும், இன்டர்னல்னா என்ன, எக்ஸ்டர்னல்னா என்ன, அப்புறம் வந்து இன்லைன்னா என்ன அப்படின்ற மாதிரி டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நான் அடுத்த வீடியோஸ்ல இதை பத்தி போறதுக்கு ட்ரை பண்றேன். ஸோ இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது internal C S S. So internal C S S அப்படின்னா வந்து ஹெட் டேக்குள்ள ஸ்டைல் அப்படின்ற ஒரு டேக் கொடுத்து இதுக்குள்ள நம்ம ரைட் பண்ணுவோம். இதுதான் வந்து இன்டர்னல் சிஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்லைன் சிஎஸ்எஸ்னா அந்த லைன்லேயே நம்ம வந்து ரைட் பண்ணுவோம். எக்ஸ்டர்னல்னா தனியாக சிஎஸ்எஸ் ஃபைல் ஒன்று கிரியேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோவில் நான் சிஎஸ்எஸ் பற்றி மட்டும் லைட்டாக சொல்லித்தரேன். அதனால நான் இன்டர்னல் சிஎஸ்எஸ் வச்சு சொல்லித்தரேன். ஸோ டைப்ஸ் ஆஃப் சிஎஸ்எஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன குரீஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் டைப்ஸ் ஆஃப் சிஎஸ்எஸ் பற்றி ஒரு வீடியோஸ் போட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ சிஎஸ்எஸ் பற்றிய டியூட்டோரியல்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேர் ஹெச்டிஎம்எல் டியூட்டோரியல்ஸ் கேட்டுருந்தீங்க போன வீடியோவில். ஸோ கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஹெச்டிஎம்எல் டியூட்டோரியல் கிரியேட் பண்ணி நம்ம போடுவோம் நம்ம சேனலில். ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வீடியோஸ் பார்க்க முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஸ்டைலை மறந்துடுவோம், ஹெச்டிஎம்எல் மட்டும் வந்துடுவோம். ஹெட் டேக் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்னு நினைக்கிறேன். சிஎஸ்எஸ் தெரிஞ்சு ஹெச்டிஎம்எல் நீங்கள் ஹெச்டிஎம்எல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ஹெட் டேக் வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாடி டேக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த டிவ்னு ஒரு டேக் இது பண்ணியிருக்காங்க. ஸோ படித்தவங்களுக்கு இந்த டிவ் டேக் பற்றி தெரிஞ்சிருக்கும். டிவ் டேக் எதுக்கு அப்படின்னா ஒரு விஷயத்த குரூப் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டிவ் டேக் யூஸ் பண்ணுவோம். ஆக்சுவலாக சொல்ல போனால் இது ஒரு டம்மி டேக் மாதிரி தான். ஸோ ஆனாலும் இந்த டேக் யூஸ் பண்ணி நம்ம வந்து எதனா சர்டைன் விஷயங்களை வந்து குரூப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம மூணு H one, H two, H three, H four அப்படின்னு சொல்லிட்டு மூணு டேக் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூணையுமே நம்ம ஒரு குரூப்பாக கொண்டு வந்து ஒரு கிளாஸ்ல டிஃபைன் பண்றோம். கண்டெய்னர் அப்படின்ற ஒரு கிளாஸ்ல டிஃபைன் பண்றோம். ஸோ இந்த கிளாஸ் எதுக்கு அப்படின்னா இந்த கிளாஸஸ் வச்சு நம்மளால சிஎஸ்எஸ் ரைட் பண்ணிக்க முடியும், அது மாதிரி ஜாவாஸ்கிரிப்ட் ரைட் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய யூசேஜுக்காக இந்த கிளாஸ் அண்ட் ஐடி யூஸ் பண்ணுவோம். ஐடி பற்றிலாம் போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு இதுல வந்து நம்ம வந்து கிளாஸ் மட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கே உங்களுக்கு தெரிஞ்சதுதான் ஹச் டூ டேக்ல take it easy study, H three டேக்ல take it easy study, H four டேக்ல take it easy ஸ்டடின்னு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பேன் கிளாஸ் பேட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா இந்த ஸ்பேனு இந்த ஸ்பேன் அண்ட் டிவ் ரெண்டுமே ஒரே இதுதான். ஸோ இந்த டிவ் நம்ம எப்படி குரூப்பாக இது பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இந்த ஸ்பேன் வந்து எதனா ஒரு இடத்துல நமக்கு ஒரு கிளாஸ் வேணும், அதை கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்பேன் டேக் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நியூ அப்படின்றது நமக்கு வந்து இந்த பேருக்கு பக்கத்துல இங்க பாருங்க, இந்த நியூன்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகுதுல, அந்த பிரிண்ட் ஆகுறது இங்க நியூ நியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம்.
ஜஸ்ட் இப்போ வந்து நம்ம ரெண்டு கிளாஸ் வச்சிருக்கோம், ஒன்று கண்டெய்னர், இன்னொன்று வந்து பேட்ச். ஓகேவா? அந்த ரெண்டு இதுக்கும் நம்ம வந்து ஸ்டைல் ரைட் பண்ணணும். ஸோ கண்டெய்னருக்கு நம்ம ஒரே ஒரு ஸ்டைல் தான் ரைட் பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னா டெக்ஸ்ட் அலைன் சென்டர். ஸோ இங்கே டெக்ஸ்ட் பாருங்க, சென்டரா இருக்கா எல்லா டெக்ஸ்ட்டுமே? நார்மலாக நம்ம சிஎஸ்எஸ் ரைட் பண்ணலாம் அப்படின்னா நமக்கு இந்த கார்னர்ல வரும். ஸோ டெக்ஸ்ட் வந்து எல்லாமே சென்டரா வரணும் அப்படின்றதுக்காக கண்டெய்னர் அப்படின்றதுல டெக்ஸ்ட் அலைன் சென்டர்னு கொடுத்துருக்கோம். ஸோ கண்டெய்னர் அப்படின்னா அந்த டிவ் டேக் இந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணலாம். இந்த அந்த அம்புக்குறி க்ளோஸ் பண்ணால் இதோட டிவ் டேக் எங்கே இருக்குது அப்படின்றத மொத்தமாக பார்க்க முடியும். இந்த டிவ் டேக் ஃபுல்லாக, ஓகேவா, அந்த டிவ் டேக் ஃபுல்லாமே நமக்கு வந்து டெக்ஸ்ட் அலைன் சென்டர்ல இருக்கும். இதை வந்து நம்ம இந்த கிளாஸ் யூஸ் பண்ணாமலும் பண்ண முடியும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஜஸ்ட் இந்த கிளாஸ் நான் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம கிளாஸே வேணாம். கிளாஸ் கிளாஸ் வச்சு பண்ணுறது தான் நல்லது, அதுதான் ப்ரொஃபஷனலாக இருக்கும். நீங்கள் கிளாஸ் இல்லாமல் பண்ணலாம், அதையுமே நான் பண்ணி காட்டுறேன். கிளாஸ் ரிமூவ் பண்ணோடனே நமக்கு சைடில் வந்துருச்சா? இந்த இடத்துல வந்து ஸ்டைலில் நம்ம கண்டெய்னர் கொடுத்துருக்கோம்ல, இந்த கண்டெய்னரை எடுத்துட்டு அந்த இடத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா பாடி அப்படின்றத கொடுத்துட்டு இப்போ ஜஸ்ட் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ பாடி கொடுக்கறது இது வந்து நம்ம சிங்கிளா சிம்பிளா பண்ணியிருக்கோம், அதனால பாடி கொடுக்கறது அப்படின்றது ஓகே அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு பெரிய அப்ளிகேஷனா பண்றோம் அப்படின்னா அங்க வந்து நம்ம கிளாஸ் நேம் கொடுத்து பண்றது தான் கரெக்டா இருக்கும். ஆஹ் இந்த மாதிரி பாடி அப்படின்றத கொடுக்கக்கூடாது. ஏன்னா பாடி டெக்ஸ்ட் அலைன் சென்டர்னு கொடுத்துட்டோம்னா நம்ம என்டையர் பேஜில் என்னென்னலாம் எழுதுறோமோ எல்லாமே சென்டர்ல வந்துடும். ஸோ அதனால எப்பயுமே நீங்க பாடி யூஸ் பண்ணாதீங்க, இது கிளாஸ் யூஸ் பண்ணாதான் கரெக்டா இருக்கும். சிங்கிளா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஐடி யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து குரூப்பா இருக்கு அப்படின்னா அது வந்து நம்ம கிளாஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து இது எல்லாமே கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வந்து டாட் பேட்ச் அப்படின்ற கிளாஸ்க்கு நம்ம ஸ்டைல் எழுத போகிறோம். பேக்ரவுண்ட் கலர் எனக்கு வந்து க்ரீனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இந்த பேட்சுக்கு பேக்ரவுண்ட் கலர் என்னவா இருக்கு, க்ரீனா இருக்கா மூணு இடத்துலையுமே. அதுக்கப்புறம் என்னன்னா கலர் வந்து நமக்கு ஒயிட்டா இருக்கணும்னு கொடுத்துருக்கோம். நமக்கு டெக்ஸ்டோட colour background colour green, டெக்ஸ்டோட colour நமக்கு வந்து ஒயிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா ஃபாண்ட் சைஸ் வந்து ஃபாண்ட் சைஸ்ல நிறைய இருக்குங்க. பிக்சல் இருக்கு, இஎம் இருக்கு, அது மாதிரி நிறைய ஃபாண்ட் சைஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து இஎம் யூஸ் பண்ணியிருக்கோம், பாயிண்ட் எயிட் இஎம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேடிங், பேடிங் வந்து five pixel and ten pixel use பண்ணியிருக்கோம். ஸோ அது அது எப்படின்னா இந்த சைடில் நமக்கு டென் பிக்சலுக்கும் இந்த டாப் அண்ட் பாட்டம்ல நமக்கு வந்து ஃபைவ் பிக்சலும் எடுத்துக்கும் எல்லா பட்டனுக்குமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்டர் ரேடியஸ் ஃபோர் பிக்சல் கொடுத்துருக்கோம். இது என்ன அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, நமக்கு ஒரு கர்வ் மாதிரி தெரியுதா? ஜஸ்ட் நான் ஜூம் பண்றேன். ஓகேவா? இந்த இடத்துல பாருங்க, நமக்கு கர்வ் மாதிரி தெரியுதுல, இந்த மாதிரி கர்வ் மாதிரி வரதுக்கு நம்ம ஃபோர் ரேடியஸ் கொடுத்துருக்கோம். அதோட சைஸை நான் கொஞ்சம் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த இடத்துல நம்ம ஃபோர்டீன் கொடுத்துட்டு இப்போ சேவ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பார்த்தீங்களா நமக்கு இன்னும் கொஞ்சம் இதுவாக தெரியுது. இதுவே நம்ம வந்து இங்கே ஃபோர்டீனை எடுத்துட்டு ஃபிஃப்டீன் கொடுத்தோன்னா என்ன வரும்னு பாருங்க. ஃபிஃப்டி ஃபைவ் ஜீரோ கொடுத்துட்டு சேவ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது அழகாக ஆகுது. இன்னுமே இனிமே நம்ம வந்து இதை ஒரு நைன்டீன் வச்சுக்கணும் அப்படின்னா டெக்ஸ்ட் கிட்ட போயிடும்.
தெரியுதா உங்களுக்கு இந்த சேஞ்சஸ் எப்படி ஆகுதுன்னு? இதுதான் வந்து இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் அவங்க ஃபோர் கொடுத்துருந்தோம் ஃபோர் கொடுத்துருந்தோம் டிஃபால்ட்டாக ஃபோர் தான் நல்லாயிருக்கும். ஸோ ஃபோரே கொடுத்துக்கலாம். அடுத்து மார்ஜின் லெஃப்ட் வந்து ஃபைவ் பிக்சல் கொடுத்துருக்கோம். ஸோ மார்ஜின் லெஃப்ட்டு, ஸோ லெஃப்டில் வந்து ஃபைவ் பிக்சல் நமக்கு வந்து இந்த இடத்துல கேப் வரணும். ஓகேவா? இந்த இடத்துல வந்து இந்த take it easy ஸ்டடிக்கும் இந்த நியூக்கும் நடுவில் நமக்கு வந்து ஃபைவ் பிக்சல் கேப் இருக்கணும் எல்லாத்துக்குமே. அதுக்காக அந்த ஸ்டைல் ரைட் பண்ணியிருக்கோம். ஸோ இவ்வளோ தான் ஸ்டைல் நம்ம ரைட் பண்ணியிருக்கிறது. ஸோ அழகான ஒரு C S S and H T M L use பண்ணி ஒரு பேஜஸ் நம்ம கிரியேட் பண்ணி காட்டினோம். இதே மாதிரி வந்து நம்ம வந்து இன்னொரு இதுவுமே பண்ணியிருக்கோம். இது என்ன அப்படின்னா டெக்ஸ்ட் அனிமேஷன் அனிமேஷன் எப்படி பண்ணுறது அப்படின்னு இருக்காது. ஸோ இதுவுமே நம்ம ஃபர்ஸ்ட் அவுட்புட் பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ கோ லைவ் கொடுத்துட்டேன். நமக்கு வந்து இப்போ ஓப்பன் ஆகும். ஓகே, ஸ்க்ரீன் வந்து நம்ம பெருசு பண்ணி வச்சுருக்கோம், அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். So take it easy study அப்படின்னு சொல்லிட்டு create animation search box using H T M L C S S கொடுத்துட்டு, ஸோ நம்ம இங்கே இங்கே கர்சர் எடுத்துகிட்டு போனோடனே நமக்கு வந்து சர்ச் பாக்ஸ் அனிமேட்டட் ஆகுது. ஸோ இதில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துலாம். இன் கேஸ் உங்களுக்கு இது ஸ்டைலை நான் வந்து ஹைட் பண்ணியுமே காட்டுறேன். ஸோ ஸ்டைலை வந்து நான் கமெண்ட் பண்ணிவிட்டு இப்போ எப்படி நமக்கு அவுட்புட் வருது அப்படின்றதையும் காட்டிடுறேன். ஸோ ஜஸ்ட் ஒரு search box take it easy study creating animation இந்த இது மட்டும் வருது. என்ன அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல டேக் it easy study அப்படின்னு சொல்லிட்டு ஹச் ஒன் டேக்ல வந்து ஒரு ஹெட்டிங் கொடுத்துட்டோம். ஹச் டூவில் creating and animation search box using H T M L C S S கொடுத்துட்டோம். ஃபார்ம் ஒரு ஃபார்ம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபார்மில் இன்புட் டைப் வந்து டெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு அதில் பிளேஸ் ஹோல்டரில் சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இவ்வளோ தான். நம்ம மீதி எல்லாமே வந்து ஸ்டைலில் தான் ரைட் பண்ண போகிறோம். நான் ஸ்டைலை வந்து அன்கமெண்ட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஹச் ஒன்னுக்கு வந்து நம்ம கலர் வந்து க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். ஸோ இங்கே ஹச் ஒன் இது என்ன take it easy study தானே, ஸோ அதுக்கு வந்து க்ரீன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இன்புட்டு டைப் டெக்ஸ்ட் அப்படின்ற இந்த டேகுக்கு, ஓகேவா, இன்புட் இந்த இன்புட் டைப் டெக்ஸ்ட் அப்படின்ற இந்த டேகுக்கு நம்ம இப்போதான் அனிமேஷன்ஸ்லாம் ரைட் பண்ண போகிறோம். ஸோ வித்து நூற்றி ஐம்பது பிக்சலு, பாக்ஸ் சைஸ் வந்து எவ்வளோ இருக்கணும், பார்டர் எப்படி பார்டர் என்ன கலரில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்டர் கலர் கூட சேஞ்ச் பண்ணலாம். ஜஸ்ட் நான் அந்த இடத்துல சேஞ்ச் பண்ணி கூட காட்டுறேன் உங்களுக்கு. சேஞ்ச் பண்ணிட்டு இப்போ சேவ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்டர் கலர் சேஞ்ச் ஆயிருக்கும். பார்டர் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி என்ன கலர் இருக்கணும், ஃபாண்ட் சைஸ் எவ்வளோ, பார்டர் ரேடியஸ். ஸோ நான் சொல்லியிருந்தேன்ல பார்டர் ரேடியஸ் வந்து சொல்லியிருந்தேன்னா அதே மாதிரி ரேடியஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டில் என்ன இருக்கணும், கலர் என்னவா இருக்கணும், பேக்ரவுண்ட் பொசிஷன் என்னவா இருக்கணும், ரிப்பீட்டட் ஆகணுமா ஆகக்கூடாதா, நோ ரிப்பீட்டட்னு கொடுத்துருக்காங்க. ரிப்பீட்டட்னு கொடுத்தோம் அப்படின்னா இப்போ நம்ம ஒரு சின்ன சைஸ் இமேஜ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் வைக்கிறோமோ அதில் வந்து ரிப்பீட்டட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகக்கூடாதுக்காக ரிப்பீட்டட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டிரான்ஸ்மிஷன் ஃபோர் செகண்ட் கொடுத்துருக்காங்க, த்ரீ செகண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அவுட் ஆகும் போதும் க்ளோஸ் ஆகும் போதும் four seconds and three seconds அது ஆகணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே இன்னொரு ஸ்டைல் ரைட் இருக்கும், வித் வித்து வந்து நைன்டீன் பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். இது என்ன நைன்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னா நம்ம வந்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணும் போது இங்கே பாருங்க நமக்கு நைன்டீன் பர்சன்டேஜ் வரைக்கும் தான் போகும், அதுக்கு அந்தாண்ட போகாது. ஸோ இதுவே நான் வந்து இந்த இடத்துல ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஃபிஃப்டீன் தான் போகும். ஃபிஃப்டீன் சேஞ்ச் பண்ணிட்டேன் பாருங்க, நம்ம ஃபிஃப்டீன் தாண்டி போகாது. ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல வித் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு இதுவுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிஎஸ்எஸ் வச்சு எப்படி ஒரு வெப்சைட் பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல உங்களுக்கு எதுனா டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷனை கேளுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நெக்ஸ்ட் அடுத்து வந்து html css முடிச்சிட்டோம். அடுத்து ஜாவாஸ்கிரிப்ட் பார்க்கலாம். வேற ரியாக்ட் ஜேஎஸ் நோட் அந்த மாதிரி எதுனா தேவைப்படுதா, இல்லை உங்களுக்கு html css ஜாவாஸ்கிரிப்ட்ல மட்டும் எப்படி ஒரு நல்ல ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி டியூட்டோரியல்ஸ் தேவைப்படுதா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. நீங்க என்ன கேட்குறீங்களோ அதுதான் நம்ம சேனல்ல வீடியோவா வரும். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. டெக் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறம் நம்ம போட போகிறோம். ஸோ நம்ம வந்து ஃப்ரீயாக இன்டர்ன்ஷிப் ஆஃபர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எதனா இன்டர்ன்ஷிப் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். அடுத்த நல்ல வீடியோஸில் பார்க்கலாம். கண்டிப்பாக என்ன டவுட்ஸாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். டாட்டா, பாய் பாய்.